அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்புக்கினிய சகோதரர்களே, பெரியோர்களே, நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் குறித்து பல சர்ச்சையான பேச்சுகளை பேசி வருவதை நாம் வலைதளங்களில் பார்க்க முடியும். குறிப்பாக ஒருவருடைய கொள்கை கோட்பாடுகளை குறித்தும் அவருடைய அரசியல் நிகழ்வுகளை குறித்தும் விமர்சிப்பது என்பது யதார்த்தமான ஒன்றுதான். ஆனால் விஜயை பொறுத்த வரைக்கும், அதாவது நடிகருமான தமிழக வெற்றி கழகத்தின் தலைவருமான விஜய் குறித்து சமூக வலைதளங்கள்ல பெரும்பான்மையான விமர்சனங்கள் எப்படி முன்வைக்கப்படுதுன்னு கேட்டா, அவருடைய உடை, நடை, பாவனை, அவருடைய வருகை, குறிப்பா அவர் மேடையில பிரச்சாரம் பண்ற அந்த ஸ்டைலு, நடந்து வர்றது, இப்படின்னு அவர் வைக்கக்கூடிய வாதங்களுக்கு பதில் சொல்வதை விட அவருடைய புரசைகளை வைத்துதான் அதிகமாக விமர்சனத்தை முன்வைத்து அதன் மூலமாக அவருக்கு ஒரு களங்கத்தை ஏற்படுத்தி அவர் ஒரு டம்மி பீஸாக டேமேஜ் பண்ணிடலாம், மக்களுக்கு மத்தியில ஒரு கேலிக்குரியவராக, நகைப்புக்குரியவராக நம்ம மக்கள்கிட்ட அடையாளம் காட்டினோம்னா அவருடைய பேச்சு எடுபடாது, அதன் மூலமாக நாம நினைத்ததை மக்களை நம்ம பக்கம் திசை திருப்பி நம்ம ஓட்டு அரசியலை அறுவடை செய்யலாம் என்ற ஒரு பகல் கனவு காணக்கூடிய வேலையில தான் பல அரசியல்வாதிகள் இருந்தாலும், குறிப்பாக விஜயை குறிவைத்து இழிவான முறையில மலிவான வகையில விமர்சனம் செய்யக்கூடிய சீமானை பொறுத்த வரைக்கும், அவரை பொறுத்த வரைக்கும் ஒருத்தரை டேமேஜ் பண்றதுக்கு எந்த எல்லைக்கும் வேணாலும் போவார், என்ன அவதூறுகளை வேணாலும் சொல்லுவார், என்ன மலிவான கொச்சையான விமர்சனங்களை முன்வைத்து கூட ஒருத்தரை அவர் இழிவாகவும் பேசுவார். அந்த மாதிரி ஒரு நபர் தான் சீமான். அவர் இப்ப விஜய் குறித்து நிறைய பேசி வந்த விமர்சனங்களை இன்னைக்கு நம்ம பார்க்கிற விமர்சனம் என்ன கேட்டா, அவர் துண்டு சீட்டு வச்சு பேசுறாரு, அது பெரிய பேராகிராஃபை கொண்டு வந்து வச்சு பேசுறாரு. இப்ப எடப்பாடி ஒரு பெரிய பேராகிராஃப் மாதிரி விஜய் ஒரு பெரிய ஒரு பேப்பர்ல கொண்டு வந்து அதை பார்த்து படிக்கிறாரு. ஐயா ஸ்டாலின் ஒரு சின்ன பேப்பர் தான் வச்சிருக்கிறாரு, ஆனா ஒரு பெரிய பேப்பரை கொண்டு வந்து வாசிக்கிறாரு அப்படின்னு கேட்டுட்டு, உங்களால மழை காலத்துல இந்த மாதிரி பேச முடியுமா, மனப்பாடமா பேச முடியுமா என்றெல்லாம் சுய தம்பட்டம் அடிக்கிறார்.
பார்த்து பரீட்சை எழுதுற மாணவன் நல்ல மாணவனா, படிச்சுட்டு வந்து தேர்வு எழுதுற மாணவன் நல்ல மாணவனா? மூணு பேருமே பார்த்து தானே படிக்கிறாங்க. ஏ நீ என்னப்பா, எங்க ஐயா தான் வச்சிருக்காப்ல, பேசிட்டே வர்றாரு ஐயா எடப்பாடி பழனிசாமி. இதை பேசிட்டீங்க அப்படியா? அந்த தாளை கூட பாக்குறியா இல்லையா? இவங்க பெரிய தாளு, ஐயா ஸ்டாலின் அவர்கள் சின்ன தாள். மழை பெஞ்சா உங்களால பேச முடியுமா? ஏன்னா தாள் நனைஞ்சு போயிடும்.
சொல்லு. மக்களின் இதயத்துல காயமும் மனதில் வலியும் இருந்தா தான் மொழியா வரும். புரியுதா?
அதாவது இப்ப ஒரு துண்டு சீட்டுல வச்சு விஜய் பேசுறதுனால என்ன வந்து அதை தவறா இவங்க சித்தரிக்கிறாங்கன்னு கேட்டா, இப்ப சீட்டை பார்த்து பேசுறதுனால அவங்களுக்கு நினைவாற்றல் இல்லை, அவங்களுக்கு சொந்த சரக்கு இல்லை, அவங்க வந்து சீட்டை நம்பிதான் அவங்க பேச்சு இருக்கு, சீட்டும் மைக்கும் இல்லாட்டா அவங்களால பேச முடியாது. ஆனா நான் அப்படி கிடையாது, தண்ணி குடிக்காம பேசுவேன், மணிக்கணக்குல பேசுவேன், மனப்பாடமா பேசுவேன், நான் ஒரு பெரிய அறிவாளி, ஒரு சிந்தனையாளர் அப்படின்னு தன்னை ஒரு மிகைத்து காட்டுவதற்காக வேண்டி பிறரை வந்து இது போல மலிவான மட்டமான விமர்சனம் செய்யறாரு சீமான். அப்ப இதையெல்லாம் வந்து இந்த இடத்துல நாம சுட்டி காட்ட வேண்டிய தேவை என்ன இருக்குன்னு கேட்டா, ஒரு நியாயமான விமர்சனங்கள் யார் மீது வேணாலும் வைக்கலாம். கொள்கை சார்ந்து, கோட்பாடுகள் சார்ந்து, அவருடைய அரசியல் நடவடிக்கை குறித்து நம்ம எவ்வளவு விமர்சனம் வேணாலும் செய்யலாம். அந்த விமர்சனத்தின் மூலமா மக்களுக்கு பயன் இருக்கணும். நாம ஒருவரை விமர்சனம் செய்வதாக இருந்தால் அந்த விமர்சனத்துல நம்மளை அடையாளப்படுத்திக் கொள்ளவோ, நான் பெரிய அறிவாளின்னு காட்டுறதோ அந்த விமர்சனத்துடைய நோக்கமா இருந்தா மக்கள் வந்து அவங்கள புறந்தள்ளுவாங்க. நாம வைக்கக்கூடிய விமர்சனத்துல மக்களுக்கு என்ன நன்மை இருக்கு? ஏன்னா ஒருத்தர் ஒருத்தர் நம்ம வந்து விமர்சனம் வைப்பது என்பது விளையாட்டுக்காக பேசல, வெறுப்புக்காக பேசல. இவரை குறித்து நம்ம விமர்சித்தால், இவரை பற்றிய தகவலை மக்களிடத்துல எடுத்து சொன்னால் இவர் குறித்து மக்கள் ரொம்ப வெளிப்படையாக விழிப்புணர்வோட இருப்பாங்க என்ற ஒரு நோக்கத்துக்காகத்தான் ஒருத்தர் ஒருத்தர் நம்ம விமர்சனம் செய்யறோம். அதே நேரத்துல கொள்கை கோட்பாடுகளை குறித்து நம்ம விமர்சனம் செய்வோம். எந்த கொள்கை சரியானது, எது பிழையானது, இந்த மக்களுக்கு எந்த கொள்கை தேவையானது, இந்த நாட்டுக்கு எந்த அரசியல் சரியானது என்பதை கொள்கை ரீதியாக நம்ம விமர்சனம் செய்வோம். இதுதான் கடந்த காலங்கள்ல அறிவுடைய மக்கள் செய்திருக்கிறாங்க. அந்த மரபையெல்லாம் உடைத்து தள்ளிவிட்டு தனிநபர்களை ஒழுங்கு காட்டுவது, உருவத்தை கேலி செய்வது, அவங்களுடைய நினைவாற்றலை கொச்சைப்படுத்துவது, இது போன்ற ஒரு மட்டகரமான விமர்சனங்களை இவ்வளவு கால இந்திய அரசியல்ல சீமான மாதிரி இந்த மாதிரி ஒரு மட்டமான அரசியல்வாதியை யாருமே பார்க்கவே முடியாது. சரி, இப்ப வந்து துண்டு சீட்டு வச்சு பேசுறது என்ன தவறானதா, அது வந்து பிற்போக்கானதா, அல்லது முட்டாள்தனமானதா கேட்டா, யார் துண்டு சீட்டு வச்சு பேசுவா, யார் வச்சு பேச மாட்டாங்க. பொதுவா இப்ப சீமானுக்கு வந்து துண்டு சீட்டு பேப்பர்லாம் தேவை கிடையாது. ஏன் தேவை கிடையாதுன்னா, அவர் மனசுல பட்டதை பேசுவார், அவர் மனசுல பட்டதை பேசுவாரு, கற்பனையா பேசுவாரு, சமூகத்துல நடக்காததை பேசுவாரு, நடந்ததை இல்லைன்னு பேசுவாரு, இல்லாததை இருக்குன்னுவாரு. இந்த மாதிரி ஏகப்பட்ட பேச்சுகளை பேசுவார். மக்களிடத்துல சிரிப்பை வரவழைத்து ஒரு ஜாலியாக ஒரு கலகலப்பா பேசினா போதும், காமெடியா பேசினா போதும், நம்ம பேச்ச மக்கள் ரசித்தால் போதும், கைத்தட்டினால் போதும், விசில் அடித்தால் போதும் என்று இந்த மனநிலையில தான் சீமான் எல்லா மேடையிலும் பேசுவாரே தவிர, அவர் பேச்சுல வந்து ஒரு சரியான அரசியல் பேச்சோ அல்லது ஒரு ஆழமான கருத்தோ மக்களுக்கு தேவையான செய்திகளோ சொல்ல மாட்டார். சொல்லப்போனா ஒரு மணி நேரம் பேசுறாருன்னா அந்த ஒரு மணி நேரத்துல ஏகப்பட்ட முரண்பாடுகளை பேசுவார், பல கருத்துக்களை முன்னுக்கு முரணா பேசுவார், பல வரலாற்று செய்திகளை திரிப்புடன் பேசுவார், பல பேர்களை தப்பும் தவறுமா சொல்லுவார், இல்லாத பொல்லாத கதையெல்லாம் கையில மடியில போட்டு பேசுவார். உதாரணத்துக்கு சொல்றாந்தா, 1000 யானையில கப்பலை ஏத்திட்டு வந்த கதையை விடுவாரு, இட்லிக்குள்ள கறி இருக்குன்னு சொல்லுவாரு, அப்புறம் ஆமை ஓட்ட கவுத்து போட்டு பயணம் பண்ணலாம்னு சொல்லுவாரு. இந்த மாதிரி வந்து சின்ன சிறுபுள்ளத்தனமாக யாரு கேட்டாலும் ஒரு பேச்சை விழுந்து விழுந்து சிரிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு கோமாளித்தனமா பேசுற அந்த பேச்சுல இவர் கெட்டிக்கார். கோமாளித்தனமா பேசுவதும் குபீர் சிரிப்புகளை வர வைப்பதும் தான் வந்து மக்களை அவர் சிரிக்க வைக்க தான் பேசுறேன், சிந்திக்க வைக்க பேசல, என் பேச்சை கேட்டு வெறுமனமே சிரித்து விட்டு கைத்தட்டி விசில் அடித்து விட்டு சென்றால் போதும் என்று பேசக்கூடியவர்களுக்கு குறிப்பு தேவையில்லை, பார்த்து பேச வேண்டிய அவசியம் இல்லை. மனசுல என்ன படுதோ பைத்தியக்கார மாதிரி பேசிக்கிட்டு போலாம். அந்த மாதிரி ஒரு கூட்டத்தை தான் அவர் வளர்த்து வச்சிருக்கிறாரு. அவருக்கு அது சரி, அவங்க கூட்டத்துக்கு அது பெரிய சொற்பொழிவு, பெரிய அரசியல் கருத்து அப்படின்னு அவங்க போயிடுவாங்க. ஆனால் மற்ற மற்ற அரசியல்வாதிகளை நீங்க பாருங்க, ஒரு கலைஞர் எடுத்துக்கொள்ளுங்க, ஸ்டாலின் எடுங்க, மத்த மத்த யாரை வேணாலும் எடுத்துக்கொள்ளுங்களேன், பெரும் அரசியல்வாதிகள் எவ்வளவு பெரிய ஆளை எடுத்தாலும் ஒரு சிலரை தவிர்த்து பெரும்பாலும் அரசியல்வாதிகள் அவங்க என்ன பேச போறாங்களோ அதை குறிப்பு எடுத்துக்கிட்டு வந்து அதை பார்த்து படிப்பாங்க. ஏன்னா கவனமா பேச வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்களுக்கு குறிப்பு தேவை. கதை அடைந்து விடலாம், என்ன வேணாலும் காமெடி பண்ணலாம், மக்களை சிரிக்க வச்சா போதும், விசில் அடிக்க வச்சா போதும் நினைக்கிறவங்களுக்கு குறிப்பு தேவையில்லை. பேசினதே திரும்ப திரும்ப ஒரு மேடையில பேசிக்கிட்டே இருப்பாரு, முன்னுக்கு முரணா பேசுவாரு, முன்ன ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி பேசுனது அந்த மேடையில மறுத்து பேசுவாரு. இந்த மாதிரி ஆளுகளுக்கு என்ன தேவையில்லை, குறிப்பு தேவையில்லை. கவனமா பேசணும், கருத்தா பேசணும், மக்களுக்கு தேவையானதை பேசணும் என்று நினைக்கக்கூடிய யாரா இருந்தாலும் குறிப்பு எடுத்துட்டு வருவாங்க, அதை பார்த்து படிக்க கூட செய்வாங்க. ஒரு சின்ன ஒரு எழுத்து பிழை கூட ஒரு ஒட்டுமொத்த ஒரு செய்தியுடைய தொகுப்பையே மாத்தி விட்டுரும். உதாரணத்துக்கு நம்ம நாட்டுடைய முதல் கல்வி அமைச்சர் வந்து அபுல் கலாம் ஆசாத், நம்ம நாட்டுடைய 11வது குடியரசு தலைவர் வந்து அப்துல் கலாம். ஒரு சின்ன இல்லைன்னா மாத்தி தான் முடிஞ்சு போச்சு. அபுல் கலாம் சொல்வதற்கு பதிலாக நம்ம நாட்டுடைய முதல் கல்வி அமைச்சர் அப்துல் கலாம் சொன்னா சிரிக்க மாட்டான். என்னடா குடியரசு தலைவரை பிடிச்சி கல்வி அமைச்சர் சொல்ற நினைக்க மாட்டான். அப்போ பேசக்கூடியவர்கள் பெரிய தலைவர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு மத்தியில் உரையாற்றும் பொழுது மிக கவனமாக பேச வேண்டும். நம்ம பேசக்கூடிய பேச்சு தான் மிகப்பெரிய அளவுக்கு எதிர்ப்பையும் சம்பாரிச்சு தரும், ஆதரவையும் பெற்று தரும் என்ற ஒரு காரணத்தினால எதை பேசினாலும் அளந்து பேச வேண்டும், ஆய்வு செய்து பேச வேண்டும், அறிவாக பேச வேண்டும் நினைக்கக்கூடியவர்கள் என்ன பேச வேண்டும் என்பது முன்கூட்டியே தயாரித்து கொண்டு அதை சரிபார்த்து ஒரு ஒரு முறை அதை பரிசீலித்து பார்த்து விட்டு மக்கள் மன்றங்களை வந்து பேசுவாங்க. மக்கள்கிட்ட நாம என்ன அரசியல் செய்யறோம், நம்ம என்ன மக்கள்கிட்ட கருத்தை சொல்லணும்னு நினைக்கக்கூடியவர்கள் அவங்க பேசக்கூடிய பேச்சை ஒரு பிரிண்ட் அவுட் மாதிரி எடுத்துட்டு வந்து எழுதிட்டு எடுத்துட்டு வந்து அதை பரிசோதித்து பார்த்து பல கட்டங்கள்ல ஆலோசனை செய்து அதை மக்கள் மன்றங்களை அந்த கருத்தை முன் வைப்பாங்க. அந்த மாதிரி தானே விஜய் செய்யறாரு. இது பாராட்டுக்குரியதா நகைப்புக்குரியதா? இப்படி ஒரு அரசியல்வாதி பேசணுமா, இல்ல மனநோயாளி மாதிரி மனசுல பட்டதை வாந்தி எடுக்கக்கூடியவர் நல்ல அரசியல்வாதியா? அப்ப பல முன்னுக்கு முரணான பேசி மக்களை வந்து சிந்திக்க விடாம கிறுக்கர்களாக மடையர்களாக பேசுவதில் தான் சீமான் வந்து கெட்டிக்காரரே தவிர அவர் பேசின அரசியல் கருத்து எங்கேயாச்சும் இந்த சமூகத்துக்கு சாத்தியப்படக்கூடிய அரசியல் கருத்தை பேசியிருக்கிறாரா? அப்போ உலகமே சீமானை வந்து ஒரு காமெடி பீஸ், ஒரு மனநோயாளி மாதிரி பெணாத்துறாரு, முன்னுக்கு முரணா பேசுறாரு, முட்டாத்தனமா பேசுறாரு, இல்லாத பொல்லாத கற்பனை சினிமா படத்துல எடுக்கிற கதையெல்லாம் கொண்டு வந்து நிஜ வாழ்க்கையில நடக்கிற மாதிரி பேசுறாருன்னு அவ்வளவு ட்ரோல் பண்றாங்க. அவர் பேசின கட்டிங் எடுத்து போட்டு ட்ரோல் பண்றாங்க. அப்ப கூட சூடு சொன்ன இல்லாம அவர் பேசிட்டு தானே திரியிறாரு. அதை பற்றி எல்லாம் வந்து கவலைப்படாத தம்பிமார்கள் விஜய் பிரிண்ட் அவுட் வச்சு பேசுறாங்க. அது ஒரு தப்பா? அதுதான் சரியான நிலைப்பாடு. ஒரு அரசியல் தலைவர்கள் மக்களிடத்துல கவனமாக பேச நினைக்கக்கூடிய யாரா இருந்தாலும் பார்த்து பேசுவது தவறு கிடையாது, அது சரியான நிலைப்பாடு. ஒரு சிலருக்கு அதிகமான நினைவாற்றல் இருக்கும், அச்சரம் பெறலாம பேசுவாங்க. பண்ணாலா இருக்கிறாருன்னா தண்ணி வந்த தண்ணிப்பட்ட பாடு அவருக்கு பேசுறது. என்ன குறிப்புகள் இருந்தாலும் அப்படியே மைண்ட்ல ஏத்திக்கிட்டு பேசுவார். ஒரு சிலர் அந்த மாதிரி இருப்பாங்க, கரெக்டா பேசுவாங்க. அண்ணா மனப்பாடம் பண்ணி பேசுவாரு, குறிப்பு இல்லாம பேசுவாரு, ஆனா சரியா பேசுவாரு. கலைஞர் பேசுவாரு, சில நேரங்கள்ல பார்த்தும் பேசுவாரு, பார்க்காமலும் பேசுவாரு, சரியா பேசுவாரு. சீமான் பார்க்காம தான் பேசுவாரு, தப்பு தப்பா பேசுவாரு, உளருவாரு, முன்னுக்கு முரணா பேசுவாரு, குளறுபடியா பேசுவாரு, கற்பனையா பேசுவாரு, இல்லாத பொல்லாத கையில மடியில போட்டு பேசுவாரு. அதுக்குத்தான் சீமான் பேர் புகழும் பெற்றிருக்கிறாரே தவிர ஒரு நல்ல அறிவாளியாக அரசியல்வாதியாக மக்கள் அவரை பார்க்கல. அவரை பார்க்கக்கூடிய எப்படி ஒரு நகைப்புக்குரியவராக ஒரு காமெடி பீஸாகத்தான் அரசியல் களத்துல சீமான் பார்க்கப்படுகிறாரே தவிர ஒரு சிந்தனையாளராக பார்க்கப்படவில்லை. விஜய் குறித்து இந்த விமர்சனம் என்பது தன்னை ஒரு அறிவாளியாக சீமான் காட்டிக்கொண்டு பிறரை மட்டுப்படுத்துவதற்காக இந்த விமர்சனத்தை முன்வைக்கிறார். இந்த விமர்சனம் மூலமாக இன்னும் சீமான் வந்து மக்களிடத்துல அவர் ஒரு கேலிக்குரியவர் தான், இவர் ஒரு சிந்தனையற்றவர், ஒரு அரசியல் நாகரிகமற்றவர், மலிவான விமர்சனம் செய்யக்கூடியவர் என்ற ஒரு கெட்ட பேருக்கு தான் சீமான் ஆளாகியிருக்கிறார் தவிர ஒருபோதும் சீமான் இந்த வைத்த குற்றச்சாட்டை யாரும் பெரிதுபடுத்தவில்லை. யாரும் அதை வந்து பூதாகரமாக ஆக்கி ஆக விஜய் வந்து பார்த்து பேசிட்டாரு, அவர் எப்படி அரசியலுக்கு தகுதியானவரா, அவரை நம்பி நம்ம பின்னாடி போகலாமா, அவருக்கு ஓட்டு போடலாமா, அதெல்லாம் யாரும் ஒரு சீட்டை பார்த்து பேசுறவங்க விஷயத்துல அப்படி யாரும் மக்கள் சிந்திக்கிறது இல்லை. எல்லா மக்களுக்கும் தெரியும், உரை என்பது வந்து பெரிய உரையா இருந்தால் அதை எழுதி வைத்து அரசியல்வாதிகள் படிப்பது என்பது காலகாலமாக நடக்கக்கூடிய ஒரு யதார்த்தமான நிகழ்வு. அதற்கு காரணம் தவறா பேசிடக்கூடாது, கருத்து திரிப்பு வந்துடக்கூடாது, மாத்தி பேசிடக்கூடாது, உளறிடக்கூடாது என்ற ஒரு கவனமாக பேச வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் எடுக்கக்கூடிய ஒரு முன்னெச்சரிக்கையான நடவடிக்கை தான் அந்த குறிப்பு பார்த்து பேசுறது. அதை வரவேற்புக்குரியது, பாராட்டுக்குரியது, அதுதான் சரியானதும் கூட. இதை கடைபிடிக்காத சீமான் வந்து என்ன செய்யறாருன்னா அதை பிட்டு பேப்பரோட எல்லாம் சேர்ந்து ஒப்பிட்டு பேசுறார். அந்த அளவுக்கு மூளையை கடன் கொடுத்து விட்டு ஒரு அறிவீனமா நம்ம பேசுறோமே, ஒரு நாலு சிந்தனையாளர்கள் நம்மளை பார்த்தா என்ன நினைப்பான் என்ற கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் வெக்கம் இல்லாமல் இது போல சிறுபிள்ளைத்தனமாக மீடியாவுக்கு முன்னாடி நின்று பேசுறா. அதையும் அவங்க தம்பிமார்கள் என்ன செய்யறாங்க, பெரிய அறிவாளித்தனமா எங்க அண்ணன் பேசிட்டாரு, இதுக்கு பதில் சொல்ல முடியுமா என்றெல்லாம் தம்பிமார்கள் எடுத்து பரப்பக்கூடியதை பார்க்கிறோம். அப்ப வந்து ஒரு குறிப்பை பார்த்து பேச என்பதுதான் சரியான நிலைப்பாடு. அதுல ஒரு குறையும் கிடையாது. அது வந்து பெருமை அடிக்கிறதுக்கு இதுல ஒண்ணுமே இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, அப்ப இன்னொரு ஒரு பதிவுல உங்களை நான் சந்திக்கிறேன். எல்லா புகழும் ஏக இறைவன் ஒருவனுக்கு.